நடிகர் கமலஹாசனை அரசியல்வாதியாக பார்க்க முடியவில்லை என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு பதிலளித்துள்ள கமலஹாசன் நடிகர்களால் வனவாசத்திற்கு சென்றது அவர்களால் மறக்க முடியவில்லை என விமர்சித்துள்ளார்.
kamal haasan ஒரு சிறந்த நடிகர். அவர் நடிப்பை நான் பல முறை நானே பார்த்திருக்கிறேன், பார்த்து பாராட்டியிருக்கிறேன். நடிகர் அவ்வளவுதான். அரசியல்வாதியாக நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ கிராம சபை கூட்டத்தை நடத்தி தான் மக்களை சந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. தொடர்ந்து நமக்கு நாம் பயணத்தை நடத்தின நான் ஏற்கனவே கடந்த தேர்தலில், அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு கிராமமும் சென்று குடியேற்றி அங்கங்கே மக்களை சந்திக்கிறோம். ஆக ஒரு மெச்சூரிட்டி இல்லாத வகையில் எதையோ தனக்கு ஏதோ பெரிய அறிவு ஜீவன் தன் மனசுல நினைச்சுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி நான் பொறுப்படுத்துறதில்லை.
எதிர்கட்சி தலைவர் வெறும் ஒரு யார் அவரு நடிகர் தானே அப்படின்னு கேட்கிறாரு. நடிகர் தான், எல்லாருக்கும் தெரியும். நடிகர்னா என்ன தப்பு? ஓ புரிஞ்சுது, ஒரு நடிகர்கள் கிட்ட தோத்தவர் தானே நீங்கள். பல வருடங்கள் வனவாசத்தில் உங்களை அனுப்பி வைத்ததே ஒரு நடிகர் தானே. இங்க இன்னொரு நடிகன் சட்டசபைக்கு வந்துடுவானோங்கிற பயம். நானும் சட்டசபைக்கு போறேன் சட்டசபைக்கு போறேன்னு ஸ்பெல்லிங்கை மாத்தி போட்டுக்கிட்டாங்க. அது சட்டை சபையாக மாறிவிட்டது. பல பேர் சட்டை கிழியுதுங்க.